கண்ணெதிரே தோன்றினாள்.
திவ்யா,
ஓஹோ, போயும் போயும் ஹோட்டல் ரிசப்ஷன் வேலை பாக்குறதுக்கு தான் என்கிட்ட படிச்ச சர்டிபிகேட் வேணும்னு ஏதோ கலெக்டர் வேலைக்கு போற மாதிரி அவ்வளவு திமிரா பேசுனியா?
இந்து, இப்ப எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க? நம்ம வேலை தான் முடிஞ்சிருச்சுல, வா வீட்டுக்கு போலாம். அவ ஏதோ ஒரு வேலையை செஞ்சு அவ வாழ்க்கைய பாத்துக்கிட்டு இருக்கா, நமக்கு எதுக்கு வம்பு? வா.
அடடா, பொண்ண சொன்ன உடனே கோவம் பொத்துக்கிட்டு வருதோ? நீங்க மட்டும் என்ன சும்மாவா? அன்னைக்கு அவ கூட சேர்ந்துக்கிட்டு என்னென்ன பில்டப் கொடுத்தீங்க. இந்த வேலை பாக்குறதுக்கு இவ்ளோ சீனு. அன்னைக்கு பேசின பேச்செல்லாம் பார்த்தா நான் கூட என்னவோ கலெக்டர் வேலைக்கு தான் போறாளோன்னு தப்பு கணக்கு வேற போட்டுட்டேன். அது சரி, ஏன்னா தகுதிக்கு தகுந்த மாதிரி தானே வேலை கிடைக்கும்.
மேடம், அடுத்தடுத்து ஹோட்டல் ரூம் புக்கிங் இருக்கு. உங்களுக்கு நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா? அதை மட்டும் சொல்லுங்க.
எனக்கு உன்னோட எந்த ஹெல்ப்பும் தேவையில்லை. இந்த ஹோட்டல்ல என்னோட விஐபி கெஸ்ட் தங்கியிருக்காங்க, அவங்கள மீட் பண்ணலான்னு வந்தேன். நான் கிளம்புறேன், வாங்க.
சரிம்மா, பாய்.
ம்
இந்து,
மேடம், 1 மினிட். உங்க பேக்கை செக் பண்ணணும்.
ஏய், யாரோட பேக்கை செக் பண்ணணும்னு சொல்றேன்னு தெரியுதா உனக்கு? தலை.
ஒரு நிமிஷம் மேடம், உங்க பேக்கை செக் பண்ணணும்.
என்னது, பேக்கை செக் பண்ணணுமா?
இல்லை மேடம், செக் பண்ணதுல உங்க பேக்ல இருந்து சவுண்ட் வந்திருக்கு, அதனால தான் சொல்றோம். உங்க பேக்கை கொடுங்க.
என்ன செக் பண்ணணுமா? யார்கிட்ட என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? நான் என்ன திருடிக்கிட்டா வந்திருக்கேன்? என்ன எதுக்கு செக் பண்ணணும்னு சொல்ற?
மேடம், திருடிட்டு வந்தீங்கன்னு நாங்க சொல்லல. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. செக்கிங் மிஷின்ல இருந்து சவுண்ட் வந்திருக்கு. ஸோ உங்க பேக்கை செக் பண்ணணும்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? விட்டா ரொம்ப பேசிட்டே போற. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
திருட்டுத்தனம், திமிருத்தனம், முள்ளமாரித்தனம்னு உலகத்துல எத்தனை பித்தலாட்டம் இருக்கோ அத்தனையும் இந்த மூஞ்சில அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கு. பின்ன இந்த மூஞ்ச பார்த்தா என்ன அமெரிக்க அதிபர் மாதிரியா இருக்கு?
நான் ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட one of the board member share holder. After all சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற சாதாரண ரிசப்ஷனிஸ்ட் நீ. நீ என்ன பார்த்து திருடின்னு சொல்றியா? உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்.
ஒன்ன சொல்லி தப்பு இல்ல, உனக்கெல்லாம் வேலை கொடுத்து வச்சிருக்காங்க பாரு. இன்னைக்கே உன்னை வேலையை விட்டு தூக்குறனா இல்லையான்னு பாரு.
மேடம், நீங்க தேவையில்லாம நிறைய பேசிட்டு இருக்கீங்க. நான் ஒரு தடவை கூட உங்களை திருடின்னு சொல்லல. நீங்களா தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டு இருக்கீங்க. நான் என்னோட டியூட்டியை தான் செய்யறேன். அது மட்டும் இல்லாம என்னை வேலை விட்டு தூக்குறதுக்கு எனக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி நீங்க இல்ல. அதனால வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க. நான் பாக்குற வேலையில நான் சின்சியரா தான் இருக்கேன். மத்தபடி நீங்க யாரா வேணாலும் எப்பேற்பட்ட ஆளா வேணாலும் இருங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எங்களுக்கு சொல்லி கொடுத்த ரூல்ஸ், எங்க ஹோட்டலோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அதை நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா உங்க பேக்கை செக் பண்ணி தான் ஆகணும். ப்ளீஸ் பிரச்சனை பண்ணாம கோஆப்ரேட் பண்ணுங்க.
என்னங்க நான் இவ்ளோ பேசிட்டு இருக்கேன், அவ என்னடா நான் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கா?
விடு இந்து, எதுக்கு இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்க? பாரு, எல்லாரும் நம்மள பாத்துக்கிட்டு இருக்காங்க.
அதுக்காக எல்லாரும் முன்னாடி என்ன கேவலமா பேசுவா, அதை கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணுமா? நியாயமா ஒரு புருஷனா உங்களுக்கு தான் முதல்ல கோவம் வந்திருக்கணும்.
புருஷனா என்னைக்காவது நடந்திருந்தா தானே எனக்கு கோவம் வரும்.
ஏய், என்ன தைரியம் இருந்துச்சுன்னா நீ என்ன அவமானப்படுத்திட்டு இருக்க? நீ எல்லாம் என் முன்னாடி நின்னு பேசுறது கூட தகுதியே இல்லாதவ. ஒழுங்கா நீ பண்ண தப்புக்கு எல்லார் முன்னாடியும் என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு. இதுதான் நான் உனக்கு கொடுக்கற கடைசி வார்னிங். இல்லைன்னா நடக்கிறதே வேற.
மேடம், முதல்ல பப்ளிக் பிளேஸ்ல நீங்க டீசெண்டா பேச கத்துக்கோங்க. இது உங்களோட பேக்கா இல்ல இன்னொருத்தவங்களோட பேக்கான்னு எனக்கு தெரியாது. இந்த ஹோட்டலுக்குள்ள நீங்க வரப்ப எடுத்துட்டு வந்த பொருள் இல்லாம வேற ஒரு பொருளை எடுத்துட்டு போனா இந்த சவுண்ட் வரும். அதனால தான் நாங்க செக் பண்றோம். மேடம் ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் ஓபன் பண்ணி காட்டுங்க.
நீ ரொம்ப ஓவரா பேசிட்டே போற, என் பொறுமைய சோதிச்சுட்டு இருக்க. என்ன இந்த ஓட்ட மிஷினை வச்சுக்கிட்டு என்கிட்ட விளையாட்டு காட்டுறியா?
மேடம், இது ஹோட்டல், எங்க வேலையை செய்ய விடுங்க. உங்க பேக்கை ஓபன் பண்ணி காட்டுங்க. இப்ப நீங்க ஓபன் பண்ணலனா நான் போலீஸை கூப்பிட வேண்டியது இருக்கும்.
போலீஸா? நான் பார்க்காத போலீஸா? என்ன என்ன பயமுறுத்துறியா நீ? சொசைட்டில இவ்ளோ ராயலா இருக்கக்கூடிய ஒரு விஐபி ஃபேமிலிய இந்த இடத்துல வச்சு அவமானப்படுத்தினதுக்கு ஆக்சுவலா நான் தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். மான நஷ்ட ஈடு கேட்டு உன்னை உள்ள தள்ளிடுவேன். ஆமா, யாரு உன்னோட மேனேஜர்? உன் மேனேஜரை முதல்ல வர சொல்லு. ஒரு கஸ்டமர் கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு கூட தெரியல. மேனேஜர்,
இந்து, பிராக்டிக்கலா சொல்றேன், காட்டிட்டா பிரச்சனை முடிஞ்சிட போது. நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
நீங்க கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு சும்மா இருங்க. தகுதி தராதரம் தெரியாம என்கிட்ட பேசிட்டு இருக்கா. மேனேஜர், எங்க இருந்தாலும் வாங்க இங்க.
இந்து சும்மா இரு.
சொல்லுங்க மேடம், என்னாச்சு?
யார் இவ? இதுக்கு முன்னாடி நான் இவளை பார்த்ததே இல்லையே. புதுசா ஒரு ரிசப்ஷனிஸ்டா வேலைக்கு வச்சிருக்கீங்க. என்ன பார்த்தா அவ திருடின்னு சொல்றா. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல?
என்னாச்சு திவ்யா?
சார்,
ஏன் மேடம் அப்படி சொன்னீங்க?
ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட சாரி கேளுங்க.
சார், என் மேல தப்பு இருந்தா இந்த இடத்துலயே நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அவங்கள செக் பண்ணும்போது சவுண்ட் வந்துச்சு, அதனால தான் அவங்க பேக்கை செக் பண்ணணும்னு சொல்றேன். மற்றபடி திருடிங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணல. அவங்க தான் மரியாதை இல்லாம பேசினாங்க சார். நீங்க மாலாவை கேட்டு பாருங்க சார்.
ஆமா சார், திவ்யா சாதாரணமா செக் பண்ணணும் தான் கேட்டாங்க. மேடம் தான் வந்ததுல இருந்து ரூடா பேசுறாங்க.
பாத்தீங்களா சார், உங்க முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் கஸ்டமரை எவ்வளவு கீழ்த்தரமா ட்ரீட் பண்றாங்கன்னு. முதல்ல இந்த மாதிரி ஆளுங்களை வேலைக்கு வைக்காதீங்க. ரெண்டு பேர் சீட்டை கிழிச்சு தூக்குங்க.
சார், நான் என்னோட டியூட்டியை தான் சார் பண்ணேன். வேணும்னா நீங்களே மேடமோட பேக்கை செக் பண்ணி பாருங்க.
Madam, if you don't mind, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கலனா உங்க ஹேண்ட்பேக்கை கொஞ்சம் கொடுங்க, நானே செக் பண்ணி பார்த்து திரும்ப கொடுத்துட்றேன்.
ஹலோ, அவதான் ஏதோ மரியாதை தெரியாம பேசிட்டு இருக்கானா? நீங்க என்னடானா ஒரு மேனேஜரா இருந்துகிட்டு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அதானே, தலை நல்லா இருந்தா தானே வாளுங்களா நல்லா இருக்கும். கண்டவங்க கிட்ட எல்லாம் என் ஹேண்ட்பேக்கை கொடுக்க முடியாது.
இப்படி வளைச்சு வளைச்சு இவள எல்லாரும் இவ்வளவு கேள்வி கேட்கறத பாக்குறப்பவே எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. கடவுளே, இவ மட்டும் அவளே சொன்ன மாதிரி இங்க திருடின்னு கன்ஃபார்ம் ஆகி அவமானப்பட்டானா பழனிக்கு பால் குடம் எடுத்து பாத யாத்திரையாவே நடந்து வரேன். சார், நீங்க யார பார்த்து சந்தேகப்படுறீங்க? இந்துவை பார்த்தா சந்தேகப்படுறீங்க? அவ யார் தெரியுமா உங்களுக்கு? கவரிமான் பரம்பரை. இந்து, நாம ஏன் பயப்படணும்? நம்ம மேல எந்த தப்பும் இல்லல்ல. முதல்ல அந்த ஹேண்ட்பேக் அவங்க கிட்ட கொடு. அட காட்டுன்ற சார், செக் பண்ணுங்க.
ஏங்க
மா, அவர் செக் பண்ணட்டும்.
இதெல்லாம் உங்க பொருளா?
என்ன இதெல்லாம் உன்னோட பொருளா? மாத்தி ஏதோ எடுத்துட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். சாரி சார், ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு. உள்ள பேக் ஏதாவது இருக்கா நான் பாத்துட்டு வந்துடுறேன். 1 மினிட் சார், வந்துடுறேன்.
சாரி மேடம், தப்பு உங்க மேல இல்லாம இருக்கலாம், எங்கேயாவது பேக் மாறி இருக்கலாம், அதான் அலாரம் அடிச்சிருக்கு. மற்றபடி நீங்க மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க.
இந்து, உன் பேக் இங்கதான் இருக்கு சார். அவங்க பேக் இங்க இருக்கு. அது வேற யார் பேக்கோ சார். இந்த புடி.
அட்ரா சக்க சூப்பர். என் பொண்ணு கலக்கிட்டாளே. சும்மாவா? மணிவண்ணன் பொண்ணுனா கொக்கா. என் செல்ல குட்டி சூப்பர்.
ம்
என்னாலதான் அவளை அடக்க முடியல. இப்ப நீ பண்ணதுல அவ அவமானப்பட்டு போறத பாக்குறப்போ ஐயோ அப்பாக்கு எப்படி இருக்கு தெரியுமா? 10 கிலோ ஐஸ்கிரீமும் பாதாமும் அல்வாவும் உள்ள போன மாதிரி இருக்கு. இன்னைக்குதான் நீ என் பொண்ணுன்னு நிரூபிச்சிருக்க.
இன்னும் ஏன் அங்க நின்னுட்டு இருக்கீங்க?
இதோ வரேன். வரட்டாமா? பாய்.
ம் ம்
Thank you.
ம் ரொம்ப thanks. நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ மாத்தி வச்ச பேக் அவங்க எடுத்துட்டு வந்ததை நான் முன்னாடியே பார்த்துட்டேன். நான் ஏதாவது சம்பவம் பண்ணணும்னு நினைச்சேன். கரெக்டா அவங்க வச்சிருந்த கலர்லயே ஒரு பேக் கிடைச்சது. நான் சொன்ன மாதிரியே நீ அந்த பேக்கை மாத்தி வச்சுட்ட. அதனால எங்க அம்மாக்கு செம்மையா ஒரு பதிலடி கொடுத்தாச்சு. எப்ப பார்த்தாலும் பண திமிர்ல என்னையும் என் ஹஸ்பண்டையும் ரொம்ப கேவலமா இன்சல்ட் பண்ணுவாங்க. அது எவ்வளோ ஹர்ட்டா இருக்கும்னு அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் நான் அப்படி பண்ணேன். ஒருத்தர் இன்சல்ட் பண்ணா அது எப்படி வலிக்குங்கிறத இன்னைக்கு என் அம்மா புரிஞ்சிருப்பாங்க. ரொம்ப thanks.
ஆ.
இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
<laughs>
யாரா அவன்?
வில்லன்டா.